அனைவருக்கும் வணக்கம். இன்று பனிரெண்டாம் வகுப்பு இயல் மூன்றில் இருக்க கம்பராமாயண மனப்பாட பாடலை எளிய பாடல் வடிவில் எப்படி படிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கம்பராமாயணம் பற்றிய ஒரு சில குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு நாம் பாடலுக்குள்ளே போகலாம். வடமொழி இராமாயணத்தை தழுவி கம்பரால் இயற்றப்பட்டது கம்பராமாயணம். நம்முடைய பண்பாட்டு குறையாமல் தன்னுடைய சொல்வளத்தை, தன் சொல்லாட்சியை நிரம்ப கொடுத்த கவி சக்கரவர்த்தி கம்பர் இராமாயணத்திற்கு இட்ட பெயர் ராமாவதாரம். கம்பருடைய காலம் பார்த்திங்கன்னா கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை ஆறு. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என ஆறு காண்டங்களையும், இதனுடைய ஏழாவது காண்டமான உத்தரகாண்டம் கம்பருடைய சமகாலத்தவரான ஒத்த ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டது. இந்த பாடப்பகுதியில் ராமன், அதாவது ராமாவதாரம், ராமாயணத்தினுடைய கதாநாயகனான ராமன் பிற உயிர்களிடம் கொண்டிருந்த அன்பினை பற்றி இந்த பாடப்பகுதி தெளிவாக விளக்குது. அப்படி என்னென்ன கதாபாத்திரங்கள்லாம் இதில் வருதுன்னு பார்த்தா குகன், சடாயு, சவரி, சுக்ரீவன், வீடணன். இப்படி இவர்களிடம் ராமன் கொண்டிருந்த அன்பு தான் இந்த பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கு. இப்போ நாம் மனப்பாட பாடலுக்குள்ளே போகலாம். முதல் மனப்பாட பாடல் அயோத்தியா காண்டம் குகப்படல குகப்படலத்தில் இருக்குது. இந்த பாடல் எந்த பாடல் மெட்டை அடிப்படையாக வச்சு மெட்டமைக்கப்பட்டதுன்னா, தனியாக தவிக்கின்றேன் துணை வேண்டாம் அன்பே போ என்ற பாடலை அடிப்படையாக கொண்டு மெட்டமைக்கப்பட்டது. இப்போ நாம் பாடலுக்குள்ளே போகலாம்.
துன்புளது எனினன்றோ சுகமுளது அது அன்றி பின்புளது இடை மன்னும் பிரிவுளது என உன்னில் முன்பு உளெம் ஒரு நாள்வே முடிவுளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். துன்புளது எனினன்றோ சுகமுளது அது அன்றி பின்புளது இடை மன்னும் பிரிவுளது என உன்னில் முன்பு உளெம் ஒரு நாள்வே முடிவுளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம்.
இப்பொழுது இரண்டாவது மனப்பாட பாடல் யுத்தகாண்டத்தில் வீடணன் அடைக்கல படலம். ஸோ இந்த பாடலை நான் எந்த திரைப்பட பாடல் வரிசையில் நான் மெட்டமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முன்பேவா அன்பேவா என்ற பாடலினுடைய பல்லவியை அடிப்படையாக வச்சு இந்த மனப்பாட பாடலுக்கு நான் மெட்டமைச்சிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களால் கற்றுக்கொள்ள எளிமையாக இருக்கும்னா நீங்களும் இதை முயற்சி செய்து பார்க்கலாம். இப்போ பாடலுக்குள்ளே போகலாமா? குகனோடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனோடும் நாருவரானே எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானே புகழரும் கானம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. குகனோடு ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனோடும் மாறுவரானே எம்முழை அன்பின் வந்து அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானே புகழரும் கானம் தந்து புதல்வரால் பொலிந்தானுந்தை.
இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.